சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். சலாம் சொல்லுவது நாங்கள் அஜித் இதெல்லாம் கேட்காமலா இருக்கோம், சலாம்னா நாங்கள் சொல்கிற ஹதீஸ்கள் நிறைய கேட்டிருக்கிறோமே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் நடைமுறைப்படுத்துவதில் தான், அதை நம்ம நடைமுறைப்படுத்துகிற விஷயத்துல தான் நம்ம என்ன செய்கிறோம்னு சொன்னால் நம்ம பின்தங்கி இருக்கிறோம் என்பது நிதர்சனமான செய்தி. அதனால அந்த சலாம் சொல்லுவது என்பதை பற்றிய சில அவசியமான செய்திகளை நமக்கு மத்தியில் என்ன செய்யறோம்னு சொன்னால் இன்னைக்கு நாம பரிமாறி கொள்ளுகிறோம். இந்த சலாம் அப்படிங்கிற இந்த வார்த்தைக்கு பொருள் தெரியுமா? சொல்லுங்களேன், யாராவது சொல்லுங்களேன். சலாம் அப்படின்னா பொருள் இந்த பக்கம் சொல்றீங்களா யாராவது? சலாம் அப்படிங்கிற வார்த்தைக்கு பொருள் சொல்றீங்களா? சரி, நானே சொல்லிடுறேன் இன்ஷா அல்லாஹ். சலாம் அப்படிங்கிறதுக்கு நம்ம தமிழ் அகராதியில பார்த்தோம்னு சொன்னா அரபியுடைய அந்த வார்த்தைக்கு தமிழ்ல நம்ம மொழிபெயர்க்கிற பொழுது ஒரு மூன்று தமிழ் வார்த்தைகள் அதுக்கு கிடைக்கும். ஒன்று காணிக்கை, ஒன்று ஒன்று காணிக்கை, இரண்டாவது ஈடேற்றம், இரண்டாவது ஈடேற்றம், மூன்றாவது சாந்தி. இந்த மூன்று வார்த்தைகள் அந்த சலாம் என்ற அந்த ஒரு அரபி வார்த்தைக்கு இத்தனை தமிழ் பொருள்கள் இருக்கிறது, அர்த்தங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரி, ஏன் இந்த மூணுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு அப்படின்னு தெரியணும் இல்ல? மூணு மூன்று வார்த்தைகள் இருக்கு, மூணுக்குமான வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, இந்த காணிக்கை அப்படிங்கிறது என்னன்னு சொன்னா ஒரு அன்பளிப்பு போன்ற ஒரு வார்த்தை. அது வந்து காணிக்கைங்கிறது நாங்க அன்பளிப்பு அப்படின்னு என்ன சொல்லலாம்னு சொன்னா சொல்லலாம். அன்பளிப்பு கொடுக்கறதுங்கிறது மார்க்கத்துல விரும்பத்தக்க நன்மையான ஒரு விஷயம் தானே. அந்த அடிப்படையில் இதுக்கு காணிக்கை அப்படின்னு சொல்லி என்ன சொல்லலாம்னாக்க நாம இந்த சலாம் என்ற இந்த வார்த்தைக்கு நாம பொருள் சொல்லலாம். அதே போல ஈடேற்றம் அப்படின்னு இந்த சலாமுக்கு இன்னொரு பொருள் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. எதுலேருந்து ஈடேற்றம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தண்டனை. அல்லாஹ்வுடைய தண்டனைகள் இருக்கா இல்லையா? இந்த உலகத்திலையும் சில நேரங்கள் அல்லாஹ் தண்டனைகளை இறக்குறான், நாளை மறுமை கபர்லையும் வச்சிருக்கிறான், மகிஷர்னையும் வச்சிருக்கிறான். அது இல்லாம இன்னும் என்ன செய்யறான்னு சொன்னா சிராத்துல் முஸ்தகிம் பாலத்திலையும் தண்டனை வச்சிருக்கிறான். அதை கடந்து நரகம் என்று என்ன செய்யறான்னா கடைசியா வச்சிருக்கிறான். அப்படின்னு நிறைய தண்டனைகளோட விஷயத்தை நாம நிறைய பார்க்கிறோம். அந்த அப்ப அந்த ஈடேற்றம் அப்படிங்கிற வார்த்தைக்கு நம்ம முதல்ல பொருள் என்னன்னா அல்லாஹுடைய தண்டனையிலிருந்து ஈடேற்றம் பெறுவது.
ரெண்டாவது அல்லாஹுடைய கோபம். ரெண்டாவது அல்லாஹுடைய கோபத்துக்கு நான் ஆளாகாமல் இருப்பது, நீங்கள் ஆளாகாமல் இருப்பது என்ற ஈடேற்றம் என்ற அந்த பொருளை என்ன செய்யலாம்னு சொன்னா அதுல நம்ம எடுத்துக்கொள்ளலாம். கடைசியா சொன்னா நரக வேதனை. ஒட்டுமொத்தமா சொன்னா நரகத்தினுடைய வேதனையை விட்டும் ஈடேற்றம் பெறுவது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈடேற்றம் என்ற பொருளிலே நாம் இந்த விஷயங்களை பார்க்கலாம். அதே போல சாந்தி அப்படின்னு சொல்லி நம்ம ஒண்ணு சொன்னோம். சாந்தி அப்படின்னு சொன்னோமா, அந்த சாந்தி அப்படிங்கிறதுக்கு நமக்கு தமிழ்ல தமிழ் வார்த்தை அது. ஆஹ் இன்னும் கொஞ்சம் விரிவா சொல்லணும்னு சொன்னா சுபிட்சம், உங்களுக்கு சுபிட்சம் உண்டாகட்டும் அப்படி வார்த்தையெல்லாம் கேள்விப்படுறோமா இல்லையா? அப்படி சுபிட்சம் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா ஒரு அமைதியான வாழ்வு உங்களுக்கு கிடைக்கட்டும், இந்த உலகத்துல ஒரு அமைதியான வாழ்வு ஒண்ணு கிடைக்கட்டும் அப்படின்னு என்ன செய்றாங்கன்னு சொன்னா இது மாதிரியான பொருள். அதே போல சுகந்தம் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம கேட்டிருப்போம். இது மாதிரியான வார்த்தைகளில் என்ன சொன்னா நம்ம அந்த பொருளை நாம உள் உள்வாங்கிக் கொண்டால் சலாம் என்பது எவ்வளவு அவசியமான ஒன்று அப்படிங்கிறது நமக்கு விளங்கிக்க முடியும். பாப்பா விளையாடுற பிள்ளைங்க கொஞ்சம் எந்திரிச்சு அந்த பக்கம் போயிடுங்க, இல்லைன்னா வெளியே போயிடுங்க. பேசிக்கிட்டு இருக்க பிள்ளைங்க விளையாடுற பிள்ளைங்க அந்த பக்கம் எந்திரிச்சு போயிடுங்க. கொஞ்சம் கவனிங்க பாருங்க. இந்த சலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம சில விஷயங்களை நம்ம பார்க்கிற பொழுது தாரு சலாம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோமா? நம்ம தாரு சலாம் கேள்விப்பட்டிருக்கோமா? எங்கேயாவது எப்பயாவது வார்த்தைக்கு கேள்விப்படலையா? கேள்விப்பட்டிருப்போம். சுவர்க்கம் எத்தனை? எட்டு சுவர்க்கங்களிலே தாருசலாம் என்ற ஒரு சுவர்க்கம் இருக்கிறது. தாருசலாம்ங்கிற ஒரு சுவர்க்கத்திற்கு ஒரு ஒரு பெயர் தாருசலாம். பாருங்க, அது சொர்க்கத்துக்கே அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா சலாம் அப்படிங்கிற பெயரை அல்லாஹ் வச்சிருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதே அதே போல மதினத்து சலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து வரலாறுகள்ல புழங்கப்படும். மதினத்து சலாம் கேள்விப்பட்டிருக்கோமா? வாய்ப்பு குறைவு. மதினத்து சலாம் இது எந்த நகரை குறிக்குது அப்படின்னு சொன்னா, மதினான்னா பட்டணம், மதினான்னாக்க பட்டணம், பட்டினம்னு அர்த்தம். எந்த பட்டினத்தை குறிக்குதுன்னு சொன்னா பகுதாது. பகுதாதுல வந்து நிறைய இறைநேசர்கள் இருக்கிறாங்க. இறைநேசர்கள் நிறைய இறைநேசர்கள் அங்க என்ன செய்றாங்கன்னா பகுதாதுல இருக்கிறாங்க. அதனால அந்த பட்டணத்துக்கு, அந்த பகுதாதுக்கு மதினத்து சலாம்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் வைக்கப்பட்டிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இந்த சலாம்ங்கிறதுக்காக நான் சில செய்திகள் சொல்லிக்கிட்டு வர்றேன். அதே போல நஹரு சலாம் அப்படி ஒரு ஒரு பேர் ஒண்ணு நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம், கண்டிப்பா கேள்விப்பட்டிருக்க முடியாது. ஒரு ஆறு, மிகப்பெரிய நதி, மிகப்பெரிய நதி தஜ்லா நதி அப்படி கேள்விப்பட்டிருக்கோமா? தஜ்லா நதிக்கு கேள்விப்பட்டிருக்கோமா இல்லையா? உலகத்தில் தஜ்லா நதின்னு சொல்லி ஒரு நதி ஒரு நதி ஒண்ணு இருக்கு. அந்த நதிக்கு பேரு நஹரு சலாம். நஹருன்னு சொன்னா ஆறு, நஹரு சலாம் சொல்லிட்டு அந்த ஆறுக்கு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். இப்ப நம்ம இதெல்லாம் நோக்கம் நமக்கு அதுவல்ல.
இப்ப என்னன்னு சொன்னா, இந்த சலாம் என்பதை அந்தந்த வார்த்தைகளோடு இணைச்சிருக்காங்க பார்த்தீங்களா, இணைக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? ஒரு சொர்க்கத்தோடு அந்த சலாம் இணைச்சிருக்குன்னு சொன்னா அங்கே நமக்கு சாந்தி இருக்கிறது, ஈடேற்றம் இருக்கிறது, அங்கே நமக்கு காணிக்கை கிடைக்கும், அங்கே நமக்கு சுகபோகங்கள் கிடைக்கும், சுகந்தம் கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். அதனால அந்த சொர்க்கத்துக்கு சலாம் என்ற வார்த்தையை கொடுத்து அல்லாஹ் அதை பயன்படுத்தி இருக்கிறான் அப்படிங்கிறத பார்ப்போம். அதே போல அந்த பட்டினத்துக்கு ஏன் அந்த பேரை வைக்கணும்னு சொன்னா, அந்த பட்டினத்துக்குள்ளே நாம் போவோம்னு சொன்னா நம்முடைய ஈமானுடைய பிரகாசம் அங்கே அதிகரிக்கும். அவ்வளவு இறைநேசர்கள் அங்கே இருக்கிறாங்க. அந்த பட்டினத்துக்குள்ள போகும்போது இறை இந்த இறைநேசமும் இறை நம்பிக்கையும் நமக்கு அதிகம் அதிகமாக நம்முடைய உள்ளுக்குள்ளே அது தானாக அப்படியே வருவது வருவதின் காரணத்தினால் அந்த பட்டணத்திற்கு என்ன செஞ்சாங்க சொன்னா தாரு சலாம்னு சொல்லிட்டு பேர் வச்சிரு, மதினத்து சலாம் சொல்லி பேர் வச்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே போல தஜ்லா தஜ்லா நதிங்கிறதும் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கக்கூடியது, வற்றாத, அது வற்றாமல் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நதி. அந்த நதி மக்களுக்கு நிறைய பய பயன் பயன்பாட்டில் இருக்கிறது, நிறைய பயன்களை கொடுக்கிறது, மக்களுக்கு நிறைய அதிலிருந்து நிறைய விஷயங்கள் கிடைக்கிறது என்பதனால் அந்த பெயர் அந்த நதிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற நம்ம செய்தியை பார்ப்போம். இப்போ இப்போ நம்ம செய்திக்கு வருவோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வ இதா ஹுய்யிதும் பி தஹிய்யத்தின் ஃபஹய்யூ பி அஹ்ஸன மின்ஹா அவ் ருத்தூஹா இன்னல்லாஹ கான அலா குல்லி ஷைஇன் ஹஸீபா. இந்த வசனம் வந்து நாலாவது அத்தியாயத்துல எண்பத்தி ஆறாவது வசனத்துல இந்த வசனம் வருகிறது. இதுல என்ன பொருள் அப்படின்னு சொன்னா, நீங்கள் சலாம் சொன்னால், ஒருவர் உங்களுக்கு நீங்கள் சலாம் சொன்னால் அல்லது உங்களுக்கு ஒருவர் சலாம் சொன்னால், பி தஹிய்யத்தின் ஒரு நல்லது ஒரு வார்த்தையை கொண்டு உங்களுக்கு காணிக்கையான வார்த்தையை சொன்னால், ஃபஹய்யூ பி அஹ்ஸன மின்ஹா, நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா அதை விட அதை ருத்தூஹா, நீங்க என்ன செய்யுங்க, அதை விட அந்த வார்த்தையை சரி திரும்ப அப்படியே நீங்க சொல்லுங்க, இல்லைன்னா அதை விட இன்னும் சிறந்ததை சேர்த்து நீங்க சொல்லுங்க அப்படின்னு சார் நான் சொன்னா குர்ஆன்ல அல்லாஹ் இந்த சலாமை பற்றி பேசுகிற பொழுது சொல்லிட்டு, இன்னல்லாஹ கான அலா குல்லி ஷைஇன் ஹசீபா, அல்லாஹ் எல்லாவற்றையும் கணக்கெடுத்து கொண்டே இருக்கிறான். அல்லாஹ் எல்லாவற்றையும் கணக்கெடுத்து கொண்டே இருக்கிறான், எல்லாத்தையும் கணக்கெடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் அப்படிங்கிறத இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம். இந்த வசனம் சொல்லுகிற செய்தி என்னன்னு சொன்னா, நாம சொல்லுகிற அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம்னு சொன்னா பதில் சொல்லக்கூடியவர் வ அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு, அல்லது நாம சலாம் சொல்லுகிற பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹ் என்று சொன்னால் பதில் சொல்லக்கூடியவர் வ அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு என்று சொன்னாக்கா அப்படி நாம அதை சொல்ல வேண்டும் என்பதை என்ன சொல்றோம்னாக்கா நாம பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. அதே போல பாருங்க, ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிச்சு அறிவித்தர ஒரு செய்தி புகாரில பதிவாக இருக்கிறது. மூன்று மூன்று இரண்டு ஆறு என்ற எண்ணிலே இந்த செய்தி பதிவாயிருக்கு. என்னன்னு சொன்னா, இந்த சலாம் எங்க ஆரம்பமாச்சு அப்படிங்கிறத அதை சொல்றாங்க. புகாரில பதிவான செய்தி, சலாம் எங்க ஆரம்பமாச்சு அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள படைக்கிறான். யாரை படைச்சான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள படைச்சான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள படைச்சிட்டு என்ன செஞ்சான்னு சொன்னா, அந்த ஹதீஸினுடைய தொடர்ல இன்னும் செய்தி என்ன செய்தி வருதுன்னு சொன்னா, அப்போது அவர்களின் உயரம் அறுபது முழங்களாக இருந்தது. எத்தனை முழம்? நம்ம உடம்பு எத்தனை முழம் சொல்லுங்களேன், ஒரு கணக்கு போட்டு பார்க்க முடியுங்க டக்குன்னு. எத்தனை ஜான்? ஆ பார்க்க வரல. என்ஜான் உடம்புக்கு சிரசே பிரதானம் அப்படின்னா ஒரு பழமொழிலாம் ஒண்ணு இருக்கும். என்ஜான் உடம்புக்கு சிரசே பிரதானம். தலை இல்லைன்னா இந்த உடம்பு என்னது, ஒண்ணும் ஃபாய்தா இல்லை, ஒண்ணும் இல்லைன்னு அர்த்தம். அப்ப நம்ம உடம்பு எத்தனை ஜான்? எட்டு ஜான். ஒவ்வொருத்தரும் நம்ம கை நம்ம ஜானு கணக்கு போட்டு பார்த்தோம்னு சொன்னா தலையில இருந்து கணக்கு போட்டா எட்டு ஜான் வரும். அப்ப ஒரு முழம் என்பது எத்தனை ஜான் வருகிறதுன்னு கணக்கு போட்டு பாருங்க. ரெண்டு வருது. எத்தனை வருது? ரெண்டு ஜான். எத்தனை ஜான் வரும்? இந்த இடத்துல இருந்து பார்த்தோம்னு சொன்னா ரெண்டு, இங்க இருந்து பார்த்தா மூணு வரும். அப்ப முழம் என்பது இங்க இருந்தா கணக்கு போடுவாங்க. எங்க இருந்து போடுவாங்க? இங்க இருந்தா முழம் போடுது. மல்லிகைப்பூ வாங்குறவங்களாம் தெரிஞ்சிருக்கும். கடையில மல்லிகைப்பூ வாங்குறோம் இல்ல, எப்படி முழம் போடுவாங்க? இங்க வச்சு போடுவாங்க. சமயங்கள்ல கை இந்த கை இப்படி குறுகி இப்படி என்ன செய்யும், அப்படி முழத்தெல்லாம் குறைப்பாங்கன்னா பாக்குறோம் இல்ல. இப்ப நோக்கம் அது இல்ல நமக்கு. அறுபது முழம். எத்தனை முழம்? யாரு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க படைக்கப்பட்ட பொழுது அறுபது முழம். இதன் செய்தியை சொல்லிட்டு இப்ப பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் ஒரு உத்தரவை போட்டான். என்ன உத்தரவுன்னு சொன்னா, நீங்க எந்திரிங்க, அல்லாஹ் உயிர் கொடுத்துட்டான், இப்போ நீங்க எந்திரிங்க, எந்திரிச்சு போங்க, அங்க பாருங்க வானவர்கள் அங்க இருக்கிறாங்க பாருங்க, அந்த வானவர்கள்ட்ட போய் நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க, சலாம் சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லி அல்லாஹ் என்ன பண்ணான்னு சொன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அனுப்பி வச்சான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க போனாங்க. மலக்குகளை பார்த்து என்ன பண்ணாங்கன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படி சொன்னாங்க. சொன்ன உடனே அல்லாஹ் ஏற்கனவே மலக்குகளுக்கு சொல்லி வச்சிருந்தான், இவங்க வந்து சலாம் சொல்லுவாங்க, நீங்க பதில் சொல்லணும், நீங்க என்ன செய்யணும், பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி வச்சிருந்தான். இப்ப மலக்குகள்லாம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அதற்கு பதில் சொல்லுகிறார்கள். அதற்கு என்ன செய்யறாங்க? பதில் சொன்னாங்க, வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு அப்படி என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா மலக்குகள் யாருக்கு பதில் சொன்னாங்க? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பதில் சொன்னாங்க. இந்த வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டு திரும்ப அல்லாஹ்விடத்துல வந்த உடனே அல்லாஹ் சொல்லுகிறான், இப்போ இந்த முகம்மன் தான் உங்களுக்கும் உங்களது சந்ததிகளுக்குமான முகன் முகமன்னாக இருக்கிறது, சலாமாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அன்றைக்கே என்ன செஞ்சான்னு சொன்னா அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை படைச்ச உடனே முதல்ல செஞ்ச வேலை என்ன? சலாம், ஒரு ஒருவருக்கு ஒருவர் சலாமை பரிமாறிக்கொள்ளுவது என்ற ஒன்றை உருவாக்கி வைத்தான் என்பது புகாரியில மூன்று மூன்று இரண்டு ஆறு என்ற எண்ணில பதிவாயிருக்கு. அது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே போல பாருங்க, சலாம் இப்போ நம்ம இப்போ விளங்கிக்கிட்டோம். சலாம்னா எங்க ஆரம்பமாச்சு, என்ன சலாம் எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத விளங்கிக்கிட்டோம். இப்போ நம்ம சலாம் கூறாமலும் அனுமதி பெறாமலும் வீட்டுக்குள்ள நுழையலாமா அப்படின்னு சொன்னா இன்னைக்கு நிறைய நபர்களுக்கு நம்மிடத்திலே நிறைய நபர்களுக்கு நம்மிடத்துல என்னன்னு சொன்னா நம்ம வீடு தானே, நம்முடைய அத்தா வீடு தானே, நம்முடைய அம்மா வீடு தானே, நம்முடைய மாமியார் வீடு தானே, எனக்கு தெரிஞ்சவங்க வீடு தானே, என்ன பண்றோம்னு சொன்னா நம்ம கதவை திறந்துக்கிட்டு நேரா உள்ள போயிடுறோம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, யா அய்யுஹல்லதீன ஆமனு லா ததுஹுலு புயூத்தன், நீங்கள் எந்த கைர புயூத்திக்கும் உங்களது வீடு அல்லாத எந்த வீட்டிலேயும் நீங்கள் நுழையாதீர்கள். ஹத்தா தஸ்தஅனிசு, நீங்கள் அனுமதி பெறுகிற வரை. அந்த வீட்டுல நீங்க என்ன செய்யறீங்க? கதவு நின்று சலாம் சொல்லி, அதையும் சொல்றான் அல்லாஹ், வதுசல்லிமு அலா அஹ்லிஹா, அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு சலாம் சொல்லிட்டு அனுமதி பெற்றுக் கொண்டுதான் உள்ளே செல்ல வேண்டும், அதுவரை நீங்கள் உள்ளே செல்லாதீர்கள். ஸாலிக்கும் கைருல் லக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். இதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னு சொன்னா இது உங்களுக்கு உங்களை அல்லாஹ்வை நினைவு கூறுகிற விஷயத்தை, நீங்கள் அந்த இல்லத்துக்குள்ளே போகிற அந்த விஷயத்திலே நலவுகள் இருக்கிறது என்று சொல்லி ரப்பு என்ன செய்யறான்னு சொன்னா, ஒரு இல்லத்துக்குள்ளே போகும்பொழுது நாம் எப்படி போகணும்? சலாம் சொல்லிவிட்டு தான் போகணும், அனுமதி பெற்றுக்கொண்டு வாங்கன்னு சொன்ன தான் உள்ள போகணும் அப்படிங்கிறத சொல்றான். அப்ப நம்ம எந்த வீட்டுக்குள்ள போனாலும் சலாம் சொல்லணும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, வ இதா தஹல்தும் பைத்தன் ஃபஸல்லிமு அலா அஹ்லிஹி, நீங்க ஒரு வீட்டுக்கு போறீங்கன்னு சொன்னா அந்த வீட்டுடையவர்களுக்கு நீங்கள் சலாம் சொல்லுங்கள். வ இதா ஹரஜ்தும், நீங்க போயிட்டு இப்போ திருப்பி ரிட்டர்ன் திரும்பி வர்றீங்க அப்படின்னு சொன்னா ஃபஅவுகிது அஹ்லஹு ஸலாம, சலாமை கொண்டு நீங்கள் அவர்களுக்கு துஆ செய்துவிட்டு வாருங்கள். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன், நம்ம எத்தனை வீடுகளுக்கு போறோம், எத்தனை எத்தனை நபர்களை நம்ம சந்திக்க போறோம். நம்ம சந்திச்சுட்டு வரும் பொழுது நாம அவர்களுக்கு துஆ செய்து விட்டு வருகிறோமா? நாம அவங்களுக்கு துஆ செய்து விட்டு வர்றோமா அப்படின்னு சொன்னா நம்ம பழக்கத்திலேயே அப்படி இல்லை, நம்ம பழக்கத்திலேயே இல்லை. ஏதோ உள்ள போகும்போது அநேகமா சலாம் சொல்லுவோம், வெளியே வரும்போது சலாம் கூட சொல்லிட்டு போயிடுவோம். ஆனா துஆ செய்யறோமா அப்படின்னு சொன்னா இல்லை. அதுதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க உள்ள போனீங்கன்னா சலாம் சொல்லுங்க, வெளியே வரும்பொழுதும் சலாம் சொல்லுங்கள், இன்னும் நீங்கள் துஆ செய்யுங்கள் அவர்களுக்கு, அந்த வீட்டாருக்கு நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஹஜ்ரத் அபூ கதாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அதே போல பாருங்க, இது வந்து அடுத்த வீட்டுக்கு, நான் என் வீட்டுக்குள்ள நான் நுழைகிறேன். யார் வீட்டுக்குள்ள நுழைகிறேன்? நானு என்னுடைய வீட்டுக்குள்ளே நான் நுழைகிறேன். சொந்த வீடு என்னுடைய வீடு. அதுக்கு பாருங்க, இதா நம்ம ஒரு துஆவை நம்ம பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுத்துருப்போம். வீட்டுக்குள்ள நுழையும் போது ஒரு துஆ ஒண்ணு இருக்கா? வீட்டை விட்டு வெளியே வரும்போது ஒரு துஆ இருக்கா? யாரா யாரா சொல்ல முடியுமா? வீட்டிற்குள் நுழையும் பொழுது ஓதும் துஆ யார் சொல்றது? இந்த பக்கம் யாராவது சொல்றீங்களா? கண்டிப்பா சொல்லணும். எல்லாவற்றையும் சொல்லி கொடுத்தது தான் நம்ம, எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தது தான். இப்ப எல்லாம் நம்ம என்ன சொல்றோம், நம்ம மறந்துட்டு உட்கார்ந்துருக்கோம். பாருங்க, வைதா வலஜர் ரஜுலு பைத்தஹு, ஒருவர் தன்னுடைய வீட்டுக்குள்ளே உள்ளே நுழைகிறார் என்று சொன்னால், தன்னுடைய வீட்டுக்குள்ளே உள்ள நுழைகிறார் என்று சொன்னால், ஃபல் யகுல், அவர் சொல்லட்டும், அவர் என்ன செய்யணும்? சொல்லட்டும். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரல் மௌலஜி வ கைரல் மஹ்ரஜி, நான் வீட்டுக்குள்ளே வருவதும் வீட்டை விட்டு வெளியேறுவதை வெளியேறுவதிலேயும் நலவை நான் உன்னிடத்திலே கேட்கிறேன், நலவை நான் உன்னிடத்திலே கேட்டு, ரப்பே நான் வீட்டுக்குள்ள போக போறேன், நான் வீட்டுக்குள்ள போறதும் நான் திரும்ப வீட்டை விட்டு வெளியே வர்றதும் எனக்கு ஹைராக இருக்க வேண்டும், நலவாக இருக்க வேண்டும் ரப்பே அப்படின்னு கேட்டுட்டு நீங்க வீட்டுக்குள்ள போங்க. என்ன சொல்றாங்கன்னு சொன்னா சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னும் பிஸ்மில்லாஹி வலஜினா வ பிஸ்மில்லாஹி ஹரஜினா, பிஸ்மில்லாவை சொல்லி உள்ளத்துக்குள்ளே நுழைவதும் பிஸ்மில்லாவை சொல்லிவிட்டு வீட்டை விட்டு வெளியேறுவதையும் ரப்பே அந்த நினைவு எனக்கு இருக்க வேண்டும் என்பதை நான் உன்னிடத்திலே கேட்டுக்கொள்ளுகிறேன். இப்ப நம்ம என்ன செய்யணுங்க? பிஸ்மில்லா சொல்லிட்டு தான் வீட்டுக்குள்ள போகணும், பிஸ்மில்லா சொல்லிட்டு தான் வெளியே வரணும். வ அலல்லாஹி ரப்பனா தவக்கல்னா, ரப்பே நான் உன்னு மீதே நான் நம்பிக்கை வைக்கணும், நான் எல்லா நேரங்களிலையும் உன் மீதே நம்பிக்கை வைக்க வேண்டும் என்ற இந்த துஆவை நீங்கள் ஓதிவிட்டு சும்ம யுசல்லிம் அலா அஹ்லிஹி, உங்க வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. யார் இருப்பா?
வீட்டுக்குள்ள யார் யார் இருப்பாங்க? உங்க அம்மா இருப்பாங்க, அப்புறம் அத்தா இருப்பாங்க, மனைவி இருப்பாங்க, கணவன் இருப்பாங்க, பிள்ளைங்க இருப்பாங்க, இப்படி நம்முடைய உறவுகள்லாம் வீட்டுக்குள்ள இருப்பாங்களா? அவங்களுக்கு நீங்க சலாம் சொல்லிவிட்டு உள்ளே போக வேண்டும். நல்லா மனசை தொட்டு நம்மளாம் நம்ம பார்த்துக்கணும். நான் என் வீட்டுக்குள்ள போகும் பொழுது நான் சலாம் சொல்லிக்கொண்டு உள்ளே போகிறேனா? இன்னொரு ஹதீஸும் இருக்கு. வீட்டுல யாருமே இல்லை, வீட்டுல யாருமே இல்லை, இப்போ நான் தான் போய் கதவை திறந்து உள்ள போறேன். என்னுடைய வீடாக இருந்தாலும் வீட்டுக்குள்ள யாருமே இல்லைன்னாலும் கதவை திறந்து விட்டு இந்த துஆவை ஓதிவிட்டு வீட்டுக்குள்ளே நான் சலாமை சொல்லிவிட்டு உள்ளே நுழைய வேண்டும். என்ன சொல்லிட்டு போகணும்? வீட்டுக்குள்ள யாரும் இல்லைன்னாலும் என்ன செய்யணும்? ஏன் சலாம் சொல்லணுங்க? மலக்குகள் அங்க இருப்பாங்க, அவங்க உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. அதுவும் கூட ஒரு ஹதீஸ்ல வருது, இன்ஷா அல்லாஹ் பின்னாடி வரும் பாருங்க இன்ஷா அல்லாஹ். பாருங்க, ஆக சலாம் என்பது மிக அவசியமான ஒன்று. ஆனால் நம்ம இடத்துல அது மங்கி போயிருக்கிறது. மங்கி போயிருக்கா இல்லையா? சொல்லாம இருக்கிறாங்களா இல்லையா? நீங்களாம் சொல்றீங்க மகிழ்ச்சியான செய்தி. நீ சொல்ற மகிழ்ச்சி ரொம்ப நல்லது. அல்லாஹ் உனக்கு இன்னும் மேலும் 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 பறக்க செய்தோம் அல்லாஹ். பாருங்க, ஒரு மூன்று நபர்கள் இருக்கிறாங்க. அவங்க அல்லாஹுடைய பொறுப்புல வந்துடுறாங்களாம். மூன்று நபர்கள். எத்தனை நபர்கள்? மூன்று நபர்கள். அல்லாஹ் தான் பொறுப்பேற்று அவர்களுக்கு அவங்களுடைய விஷயத்துல அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறான். அவங்க உயிர் வாழ்ந்தால் அவர்களுக்கு அல்லாஹ் இரணத்தை கொடுக்கின்றான். அல்லாஹ் அவங்களுக்கு ஹயாத்தை கொடுத்திருந்தான். ஒரு அறுபது வருஷம் எழுபது வருஷம் கொடுத்தான். எழுபது வருஷத்துக்கான அந்த இரணத்தை, அந்த உணவை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கின்றான். அவங்களுக்கு அல்லாஹ் மரணத்தை கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் அவர்களை சுவனத்திலே நுழைய வைப்பதற்கு பொறுப்பேற்றுக் கொள்ளுகின்றான். அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்ளுகின்றான். யாருங்கிற செய்தியை பின்னாடி சொல்றேன். இப்ப ரெண்டு செய்தி சொன்னேன். என்னன்னா, ஒண்ணு என்ன, அல்லாஹ் முதல்ல என்ன சொல்றான்? முதல்ல அவனுக்கு இரணத்தை கொடுக்கின்றான். ரெண்டாவது மரணிச்சுட்டா என்ன கொடுக்கலாம்? சொர்க்கத்தை கொடுக்கிறேன்னு பொறுப்பேற்றுக்கிறான். என்ன என்ன செய்றாங்கன்னா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை சொல்றாங்க. யாரு முதலாமவர் யாருன்னு சொன்னா, அதுல தமது வீட்டிலே நுழைந்தாலும், என்னுடைய வீட்டிலே நான் நுழைந்தாலும் சலாம் சொல்லிவிட்டு நுழைகின்றேன் அல்லவா, அப்படிப்பட்டவருக்கு அல்லாஹ் என்ன பண்றான்னா அவர் வாழும் காலம் எல்லாம் இரணத்தை கொடுக்கின்றான். அவன் மௌத்தா போயிட்டான்னா சொர்க்கத்துக்கு அனுப்பி வச்சிடறான். எவ்வளவு பெரிய பாக்கியங்க! ஒரு மூமியினுடைய இலக்கே எது? ஒரு மூமியினுடைய இலக்கு எது? எதுங்க சொல்லுங்களேன். ஒரு மூமியினுடைய இலக்கு எது? சொர்க்கம். அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுக்கிறேங்கிறான். என்ன விஷயத்துக்காக வேண்டி?
வீட்டுக்குள்ள நுழையும் போது சலாம் சொல்லிட்டு நுழைஞ்சா, தான் வீட்டுக்குள்ள நுழையும் போது சலாம் சொல்லிட்டு நுழைஞ்சாலே அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்கிறேன்னு சொல்லி சொல்றான். அதே போல பாருங்க, ரெண்டாம் அவர் யாருன்னு சொன்னா பள்ளிக்கு வரக்கூடியவர், பள்ளிவாசலோடு தொடர்புடையவர். பள்ளிவாசலுக்கு ஒருத்தர் பள்ளிவாசலோடு தொடர்பு போயிட்டு போயிட்டு வர்றாருன்னு சொன்னா அல்லாஹ் அவருக்கு மேல சொன்ன அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுகின்றான். மூன்றாம் அவர் யாருன்னு சொன்னா அல்லாஹு தஆலாவினுடைய பாதையில புறப்பட்டவர். அல்லாஹு தஆலாவுடைய பாதைன்னு சொன்னா கத்தி கப்படா தூக்கிக்கிட்டு போறது அப்படி, அல்லது போருக்கு போறது அப்படி மட்டுமல்ல, அந்த ஜிஹாதுக்கு போறது மட்டும் இல்லை. நான் மார்க்கத்தை சொல்லு, எனக்கு ஒரு ரெண்டு செய்தி தெரிஞ்சிருக்கு, அந்த செய்தியை நான் ஒருவரிடத்திலே சொல்ல போகிறேன் அப்படி நான் புறப்பட்டு போறோம் வச்சுங்க, அது பத்து அடியாக இருக்கட்டும், ஒரு தெருவை கடந்து இருக்கட்டும், அல்லது ஒரு ஊரை கடந்து இருக்கட்டும், அல்லது இன்னும் சற்று கொஞ்சம் தூரமாக கூட இருக்கட்டும், அப்படி போறது, அப்படி யாராவது ஒருத்தர் போனார் அப்படின்னு சொன்னா, தம்பி கொஞ்சம் கொஞ்சம் உட்கார், அப்படி ஒருத்தர் போனார் அப்படின்னு சொன்னா அவருக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்? இரண்டத்தை கொடுக்கின்றான். உயிரோடு இருந்தால், மூத்தா போனா என்ன செய்யறான்? அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்கின்றான். ஆனா நம்ம என்ன செய்யறோங்க? தப்லீக்காரங்களை கண்டாலே பயந்து ஓடி போறோம். என்ன செய்யறோம்? நம்ம பயந்து அவங்களுக்கு நம்ம உதவி உதவியும் செய்யறது இல்லை. உதவினா சோறு கொடுக்கறது இல்லை, சோறு கொடுக்கறது இல்லை, அவங்களுக்கு சமைச்சு அது கொடுக்கறது அப்படி அல்ல. அவங்க ஒரு ஒரு நோக்கத்தோட உள்ள வந்திருக்கிறாங்க, நாலு பேர்த்த பார்ப்போமேன்னு சொல்லி. ஒரு நபரை காட்டுறதுக்கு கூட நம்ம என்ன செய்வோம்னு சொன்னா பயந்து ஓடுவோம். அதெல்லாம் எனக்கு வேலை இருக்குங்கன்னு போயிடுவோம். என்ன இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவோம், எனக்கு வேலை இருக்குன்னு போயிடுவோம். ஆனா வெளியே போய் நம்ம என்ன செய்வோம்? வெட்டியாக உட்கார்ந்துருப்போம். வெளியே என்ன செய்வோம்? வெட்டியா உட்கார்ந்துருப்போம். இதுதான் நிதர்சனம். என்ன கிடைக்குதுன்னு பார்த்து யோசிங்க இன்ஷா அல்லாஹ். பாருங்க, தன் மீதே சலாம் சொல்லிக் கொள்ளுவது, தன் மீதே சலாம் சொல்லிக் கொள்ளுவது. பாருங்க, இப்படி ஒரு ஹதீஸ் ஒண்ணு இருக்கு. ஃபைதா தஹல்தும், அது இது வந்து வசனம், இது வந்து அல்லாஹ்வுடைய வசனம். ஃபைதா தஹல்தும் புயூதன், நீங்கள் வீட்டுக்குள்ளே நுழைந்தால் ஃபஸல்லிமு அலா அன்ஃபுசிக்கும், உங்களுக்கு நீங்களே சலாம் சொல்லி நீங்களே பதில் சொல்லிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நீங்களே சலாம் சொல்லுங்க, அஸ்ஸலாமு அலைக்கும். யாருமே இல்ல, நான் எனக்கே சலாம் சொல்றேன், நானே வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு சொல்லிக் கொள்ளுங்கள். அப்படி சொல்லிக்கிட்டீங்கன்னு சொன்னா எப்படி எப்படி அலா அன்ஃபுசிக்கும் தஹிய்யத்தம் மின் இன்தில்லாஹி முபாரகத்தன் தய்யிபத்தன், முபாரகத்தன் தையிபத்தன், முபாரக்கான அப்படின்னா பாக்கியமிக்க, முபாரக்கான பாக்கியமான பரிசுத்தமான சலாமை கொண்டு நல்ல அந்த நல்ல வாக்கியத்தை உங்களுக்கு நீங்களே சொல்லிக் கொள்ளுங்கள். அப்ப நமக்கே சலாம் சொல்லிக் கொள்றது நமக்கு பரக்கத்தை ஏற்படுத்துகிறது. அல்லாஹ் அந்த வார்த்தை பயன்படுத்துறான். தஹிய்யத்தம் மின் இன்தில்லாஹி முபாரகத்தன், என்னங்க முபாரகத்தன் தையிபத்தன், தையிபத்தன் சொன்னா பரிசுத்தமான, பரிசுத்தமான ஒரு பரக்கத்தை அருளை அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா தனக்குத்தானே சலாம் சொல்லிக் கொண்டாலும் அல்லாஹ் கொடுக்கிறான் அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். சீக்கிரமா முடிச்சிடுறேன் இன்ஷா அல்லாஹ். பாருங்க, மலக்குகள் பதில் சொல்றாங்கன்னு நான் சொன்னேன்னா அது பாருங்க, ஒரு ஒரு செய்தி ஒண்ணு இருக்கிறது, தபரானில பதிவான ஒரு செய்தி. சலாம் என்ற வார்த்தை அல்லாஹ் தஆலாவினுடைய தொண்ணூத்தி ஒன்பது பெயர்களிலே ஒரு வார்த்தை. அஸ்மாவுல் ஹுஸ்னா எத்தனை? தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. அஸ்மாவுல் ஹுஸ்னா தொண்ணூத்தி ஒன்பது. அதுல சலாம் என்பதும் ஒன்று. சலாம் என்பதும் ஒன்று. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சலாம் என்ற வார்த்தை அல்லாஹ் தஆலாவின் பெயர்களிலே ஒன்று. அல்லாஹ் அதை இந்த பூமியிலே வைத்துள்ளான். அந்த சலாம்ங்கிறத இந்த பூமியில கொண்டு வந்து வச்சிருக்கிறான் அல்லாஹ். சொல்றாங்க. எனவே உங்களுக்கிடையே அதை நன்றாக பரப்புங்கள். உங்களுக்கு என்ன செய்யுங்க, நீங்க நன்றாக நீங்கள் பரப்புங்கள். ஒரு கூட்டத்தாரை நீங்கள் கடந்து செல்லும் போது சலாம் சொல்லுங்கள். ஒரு கூட்டம் உட்கார்ந்து இருக்கு, நீங்க தனியா போறீங்க, கூட்டத்துக்கு நீங்க சலாம் சொல்லிவிட்டு போங்க. அவங்க இவங்களுக்கு பதில் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னா, இவங்களுக்கு அந்த கூட்டத்திலிருந்து யாராவது பதில் சொல்லிட்டாங்கன்னு சொன்னா சலாம் சொன்னவருக்கு ஒரு படித்தரம் உயர்த்தப்படுகிறது. அவங்க பதிலே சொல்லல. அந்த கூட்டத்துல இன்னைக்கு பாக்குறோம் இல்ல, இந்த இது இந்த ஜமாஅத்து, இது இந்த ஜமாஅத்து, இந்த ஜமாஅத்துக்கு நான் சலாம் சொல்ல மாட்டேன், இந்த ஜமாஅத்துக்கு சலாம் சொல்ல மாட்டேன். கண் கூட இன்னைக்கு நம்ம எல்லாம் அனுபவிக்கிறோம். கண் கூட என்ன செய்றோம்? நம்ம அனுபவிக்கிறோம். அப்படி சலாம் சொல்லி பதில் சொல்லவில்லை என்று சொன்னால் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு சிறந்த, அவர்களை விட சிறந்த, சொல்ல இந்த வார்த்தை பயன்படுத்துகிறா பயன்படுத்துறாங்க, அவர்களை விட சிறந்த மலக்குகள் உங்களுக்கு பதில் சொல்லுகிறார்கள். அப்ப சலாம் என்பது அவன் பிடிச்சவன் பிடிக்காதவன் தெரிஞ்சவன் தெரியாதவன் யாரா இருந்தாலும் முஸ்லீம்னு இருக்கா சலாம் சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கணும். என்ன என்ன சொல்லணும்? சலாம் சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். பதில் சொன்னா நமக்கு ஒரு அந்தஸ்து, பதில் சொல்லலைன்னா நமக்கு யாரு மறுபதில் யார் சொல்றது? மலக்குகள் சொல்லிட்டு போறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். தபரானில் இந்த செய்தி பதிவா இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். சரி, ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை மட்டும் வேகமா சொல்லிட்டு முடிச்சிடுறேன். அதே போல பாருங்க, வரவேற்கும் போது நாம் சலாம் சொல்ல வேண்டும். இதெல்லாம் ஹதீஸ், நான் சுருக்கமா சொல்றேன், கட கடன்னு சொல்லிட்டு வந்துடுறேன். வரவேற்கும் போது சலாம் சொல்ல வேண்டும். செல்போன் பேசும்போது நம்ம என்ன என்ன வார்த்தையை ஆரம்பிக்கிறோம்? சலாம் சொல்லி ஆரம்பிக்கிறோம். ஹலோ ஹலோ அப்படிதானே ஆரம்பிக்கிறோம். ஆ அப்படிதான் ஆரம்பிக்கிறோம். டேய் மச்சான் நல்லா இருக்கியாடா அப்படிதானே ஆரம்பிக்கிறோம். அப்படி ஆரம்பிக்க கூடாது. ஆ அப்படி ஆரம்பிக்காம செல்போன் பேசும் பொழுதும் கூட நீங்க என்ன செய்யணும்? நீங்க சலாமை சொல்லி ஆரம்பியுங்கள். யாராவது ஒரு ஹதீஸ் நம்ம சொல்லி கொடுத்த சலாம் பற்றி சொல்லி கொடுத்த ஹதீஸ் யாருக்கா தெரியுமா? அஸ்ஸலாமு கபுலல் கலாமி, அதனுடைய மொழிபெயர்ப்பு பேசும் முன் சலாம் கூறுங்கள். எந்த பேச்சை பேசுறதுக்கு நாம வந்தாலும் முதல்ல என்ன சொல்லிட்டு பேசணும்?
அப்ப போன்லயும் என்ன செய்யணும் நம்மன்னு சொன்னா ஹலோன்னு சொல்லாம, டே மச்சான்னு சொல்லாம, மாமான்னு சொல்லாம என்ன ஆரம்பிக்கணும்? நம்ம அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ் சொல்லிவிட்டு ஆரம்பிக்கணும். அதே போல ஒரு சபைக்கு போறோம், அந்த சபைக்கு நாம் சலாம் சொல்ல வேண்டும். சபையிலிருந்து விடை பெறுகிறோம், வீட்டிலிருந்து விடை பெறுகிறோம், சலாம் சொல்லிவிட்டு வர வேண்டும். ஒரு சிறியவர் பெரியவருக்கு சலாம் சொல்ல வேண்டும். உட்கார்ந்திருப்பவருக்கு நிற்பவர் சலாம் சொல்ல வேண்டும். உட்கார்ந்திருப்பவருக்கு நிற்பவர் நடப்பவர் சலாம் சொல்லிவிட்டு போக வேண்டும். குறைந்த தொகையினர் ஒரு நாலு பேர் இருக்காங்க, ஒரு பத்து பேர் வர்றாங்கன்னு சொன்னா அந்த அதிகமா தொகையினருக்கு இந்த கம்மியா உள்ளவங்க செய்யணும்னு சொன்னா சலாம் சொல்ல வேண்டும். கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு, மகன் தந்தைக்கு, மகள் தாய்க்கு, இப்படி உறவுகளுக்கு மத்தியில் என்ன செய்யணும்னு சொன்னா சலாமை சொல்லிக் கொள்ள வேண்டும். கபஸ்தானுக்கு போனாலும் சலாம் சொல்லணும். கபஸ்தானுக்கு போனாலும் சொல்லணுமா? சொல்லணும். நேரம் குறி நேரம் ஆயிடுச்சுன்னா சுருக்கமா வர்றேன். அதே போல பள்ளி வாசலுக்குள்ளே நுழைந்தாலும் என்ன செய்யணும்? நம்ம சலாம் சொல்லணுமா? ஒரு துவா ஒண்ணு ஓதணுமா? அல்லாஹும் அல்லாஹும் மஃப்தஹலி அபுவாப ரஹமத்திக்க என்று சொல்லிவிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹ். பள்ளிக்குள்ள யாருமே இல்ல, நான் தான் முதல்ல வர்றேன், சலாம் சொல்லணுமா வேண்டாமா? சொல்லணும். இங்க உள்ள யார் இருப்பா? மலக்குகள் இருப்பாங்க. இருக்கிறாங்க இல்ல, யாரும் இருந்தாலும் இல்லைன்னாலும் என்ன சொல்லிட்டு வரணும்? அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிவிட்டு வர வேண்டும். ஆக சலாமை கொண்டுதான் எல்லாவற்றையும் துவக்கம் செய்ய வேண்டும். நம்ம தொழுகையை கூட பாருங்க, தொழுகையில கூட அத்தஹியாத்துல சலாம் சொல்றோம். அத்தஹியாத்துல சலாம் சொல்றோமா? சொல்றோம். அந்த விளக்கத்துக்குலாம் அப்புறம் போவோம். தொழுகையை முடிக்கும் போதும் என்ன செய்யறோம்? அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹ். அப்ப ஆரம்பமும் எப்படி இருக்கணும்? சலாமாக இருக்கணும். முடிவும் எப்படி இருக்க வேண்டும்? சலாமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்து விட்டால் அல்லாஹ் எதை பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறான்? சொர்க்கத்தை பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறான். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் உலகிலுண்டான எல்லா மக்களுக்கும் இது போன்ற நல்ல விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில எடுத்து செயல்பட்டு நாளை அல்லாஹுடைய பாக்கியம் நிறைந்த அந்த சொர்க்கத்தை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.